குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் காதல் என்னும் பட வேண்டும்.
காதல் நெஞ்சை தந்து விட்டு குடியிருக்க நீ வர வேண்டும். ஆ,
என்ன இது, குட்டி நாய் ஊழையற சத்தம் கேக்குது?
யாரு பழைய ரேடியோ ஆன் பண்ணுது? அத்தை என்ன பட்டு பக்கல இந்த வேலை? யார் அந்த ஆளு?
என்னோட காதலன்.
கருவாடி சட்டி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு உனக்கு காதல் கேக்குதா?
ஏய் மூக்களி மூஞ்சி, காதல்ன்றது கருவாடு மாதிரி ஊருக்கே நான் எனக்கு ருசியா இருக்கும்.
ஆ இருக்குண்டா இருக்கும். இரு, அந்த குழம்புல உப்பள்ளி போட்டுக்கு எங்க அப்பனை வர சொல்றேன்.
டேய் தம்பி, அண்ணங்கிட்ட சொல்லிட்டாரு, அண்ணன் வந்து அடிப்பாருடா.
இருடே இரு, எங்க அப்பா வந்து அடிக்க மாட்டாரு, உன் இடுப்பை உடைப்பாரு, நான் பார்த்து சிரிப்பேன்.
இந்த கசமா நான் அப்பவே சொன்னேன், இங்க வனாடி வாடி தோப்புக்குன்னு. இங்க யாரும் இருக்க மாட்டாங்க, நீ வா நம்ம பாட்டு பாடலாம்னா. பாத்தியாண்டே கால்ரா மூஞ்சி ரெண்டும் கலாய்க்குதே.
ஆமா மாமா, ரெண்டும் கொலைக்குதுங்க.
கடாய் கழுவுன தண்ணி மாதிரின்ட்டு உன்னை கலாய்க்கிறாங்களா? ச்சீ,
எங்க லவர இவ்வளவு கலாய்க்கிறீங்களா? சே நான் வர்றேன்.
ஏன் மாமா வரேன்ட்டு போறீங்க?
ஏய், நீங்க பண்ண காதல் அந்த நாயே செத்து போச்சுடா.
லவ் பண்ணி நாயை சாவச்சிங்களேடா.
மூத்த குடிக்கு போந்த முந்திரி கொட்டீங்களா? என் மேலேயே எச்சம் மிஞ்சிங்க. இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு இருக்குதுடா உங்களுக்கு.
மாமா எங்க போறீங்க? நில்லுங்க.
நிக்கிறேன், ரெண்டு கலாய்க்குதுங்க. உனக்கு நான் நிக்கிறேன், ஓடி
நில்லு மாமா, எனக்கா கோசம் நிக்க மாட்டியா?
நிக்கிறேன். லவ் பண்ணி தொலைச்சனே என்ன பண்றது?
லவ் பண்ணிய தொலைச்சாரு அவரு, தொலைச்சதை கண்டுபிடிக்க உங்க அண்ணன் வராரு இரு.
கரெக்டா சொன்னக்கா, அந்த பிஞ்ச மண்டையன் பேபி வந்தோடனே அவன்கிட்ட இவங்களை போட்டு கொடுக்கணும்.
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தா ஒரு வாரம் ஆச்சு. இன்னைக்கு வச்சுக்கிறேன் அவ கதை. என்னடி வெளியே நிக்கிற?
ஏங்கா இந்த பைத்தியக்காரன் எதுக்கு இங்க வந்துட்டான்? இவனுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி ஆச்சே, களை கட்டாச்சா இவன்.
டேய் மாமாவை என் முன்னாடி அப்படிலாம் சொல்லாதடா.
அப்ப திரும்பிக்கு சொல்றேன்.
ஏண்டி உங்க அப்பனை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்த, நம்ம வீட்டுக்கு வர உனக்கு வழியே தெரியலையா? எப்போ வருவ?
என்ன மாப்பிள்ள, என்ன விஷயமா வந்தீங்க?
சும்மா உன் முன்னாடி பாத்துட்டு போலாம் வந்தேன். எதை கேட்டு பாரியா? கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்துல வீட்டுக்கு தானே வச்சுக்கினேன். வானா வரமாட்டான். இங்க வந்து கேட்டா எங்க அப்பா வரணுன்றா. என்ன நினைச்சிருவோம் மனசுல?
அதுவா மாப்பிள்ள, நாளைக்கு ஆடி பிறகுது, ஆடி மூடிட்டு அமுச்சு வைக்கிறேன்.
ஏய் தாடி, உன் கேடி எல்லாம் என்கிட்ட காமிக்காத. பொண்ணுக்கு எப்ப புள்ள பிறக்கும் தான் நீ பாக்கணும். ஆடி பிறக்குது ஆவணி பிறக்குதுன்னா இங்க என்ன தேதியை வச்சுக்கிற?
ஏங்க மாமாங்க அவரு.
இந்த வேலை வர பாக்குற நீ?
யோ புத்தி கெட்ட மனுஷா, உனக்கு மாமான்னு சொன்னேன்.
எங்க எங்க அண்ணன் வந்துக்கிறாரு, காக்கா பிடிங்க.
காக்கா பிடிக்கிறோனா என்ன அத்தை?
காக்கா பிடிக்கிறவனா?
காதலுக்கு கண்ணு இல்லடி, அவன் எதை பிடிச்சா என்ன, அண்ணா என்ன நல்லா வச்சிருப்பான்.
இப்ப பாரு மாமாவுடைய திரும்பி. ஐயா
என்ன பெரியவரே, ரொம்ப நேரமா நிக்கிற பொழுது இது வர கஞ்சி கிஞ்சி எதுனா ஊற்றி அனுப்ப வேண்டியது தானே இந்த ஆளுக்கு.
எரிக்கும் போது பாதியிலே ஏந்தி வந்த மாதிரி இருக்கிறான். என்ன பெரிய பாரு நஷ்ட போன தலையா.
ஏம்மா ராணி, ரொம்ப நேரம் ஏமா நிக்க வச்சுக்கிறேன் இந்த பெரியவரை? நாய்க்கு ஊத்தன மிச்ச கஞ்சி தான் ஊற்ற வேண்டியது தானே?
ஏய், அதான் நீயே காலையில நாய் கூட சண்டை போட்டு குடிச்சிட்டியாடா.
ஆமா இல்ல, பெரியவரா நாளைக்கு வந்துருங்க, மிச்சம் இருந்தா ஊத்துறோம்.
ஏய் நீனா நீனுமா அவனுக்காக போடுனா அவன் என்னமோ மிச்சம் மீதி கஞ்சி தந்த ஊத்துக்குமான்றான். என்ன கதை இது? இதுக்காக நான் உன்னை தேடி வந்தேன். கசமா எத்தனையோ பொண்ணுக்குது எனக்கு லவ் பண்ணி தொலைச்சுமா நான் வந்தா இல்லாத கதைலாம் பேசிக்கிறீங்க.
என்னது காதலா? யாரு விட்டு பொண்ணா யாரு வந்து காதலிக்கிறது? இதே மாதிரி தான் 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான், என் தங்கச்சியை காதலிக்கிறேன்னு சொன்னான். அவனை நடு ரோட்ல நிக்க வச்சு
நிக்க வச்சு
உங்க கண்ணுல தெரியுது பத்தியா பயம், அதே பயம்தான் அவன் கண்ணுலயும் தெரிஞ்சுது.
யோ சூரியமுத்து, என்னையா பண்ணவனா?
சொல்றேன் மாப்பிள்ள சொல்றேன். நெடுக்க அவன் காலில் விழுந்தேன், என் தங்கச்சியை காதலிக்காதடான்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதேன். அதுக்கப்புறம் அவன் அவமானம் தாங்க முடியாம ஓடினான்.
அவன் அவனுக்கு இல்லடா நாயா, உனக்கு தான்டா.
டேய் மங்குஸ் மண்டியா, இது தெரியுது உனக்கு 25 வருஷம் ஆச்சாடா?
25 வருஷம் ஆனாலும் சரி, அவமானம் அவமானம் தானே. அந்த அவமானம் உனக்கு தேவையா?
அட பாவி, நீ 25 வருஷம் 25 வருஷம்னு சொல்லும் போதே நான் இன்னும் சாதனை பண்ணிட்டேன்னு பார்த்தேன்டா. என் வாழ்க்கையே கெத்துக்கிறியடா. நான் போறேன்டா ஐயூரா கூடவே.
தங்கச்சி என்னம்மா இப்படி பண்ணிட்ட? மானத்தை பார்த்து நடந்த என்ன மண்ணை பார்க்க வச்சிட்டியம்மா, தலை நிமிர்ந்து நடந்த என்ன தரைய பார்க்க வச்சிட்டியம்மா.
ரொம்ப டம் கட்டி பேசுறதுக்கா இந்தா 10 ரூபா போய் டீ சாப்பிடு.
அப்ப நீ இட்டுன்னு போலாம். இதே 10 ரூபாய 25 வருஷத்துக்கு முன்னாடி அவன் குத்து இருந்தா 25 வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு கல்யாணம் ஆயிட்டு.
வாடி போலாம்.
இருங்க வரேன்.
என்னடி நகை நட்டு தர போறேன், நான் போயத்தா போ.
நகை நட்டு இல்லைங்க, சுகர் இருக்குது, டேப்லெட் எடுத்துன்னு வந்துடுறேன்.
சுகர் கசாது ஏதோ மாத்திரை எடுத்துட்டு வரப்போகுதா? இதுக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தா சரியா இருக்கும் போகுதா. வா போலாம்.
தங்கச்சி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு.
ஏய் அது பச்சை கிளி இல்லடா, பச்சை கேள்வி. வாடா. ஏய் என் பொண்டாட்டி அமுச்சுடு, நான் வீட்டுக்கு போறேன்.
இதே 25 வருஷத்துக்கு முன்னாடி.
எப்பா போதும்டா, 10 ரூபா தானே டீ செலவுக்கு. இந்த பார் வை.
இப்ப போலாம்.
சீக்கிரம் உட்காரு, வீட்டுக்கு போலாம்.
போயிட்டு வாம்மா, போயிட்டு வா, பாய்.
டேய் தார்பாய் மண்டியா, 25 வருஷத்துக்கு முன்னாடி 25 வருஷத்துக்கு முன்னாடின்னு 10 ரூபாய்க்காக குடும்ப மானத்தையே அடகு வச்சுட்டியாடா உன்ன.
மவனே, இதே போலதான் 25 வருஷத்துக்கு முன்னாடி.
ஐயோ எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான். நான் போண்டா எப்பா, நான் போண்டா.
மவனே மவனே, இதே 25 வருஷத்துக்கு முன்னாடி. மவனே,
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப்ரோ, இதே மாதிரி comedy வீடியோ பண்ணனும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா thakali. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் thakali சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
thakali சேனல்.